Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் குரோதி வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா தமிழ் வருஷம்னா உங்களுக்கு தெரியும், சித்திரை ஒன்றுலேருந்து பங்குனி முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் இந்த ஓராண்டுகளில் ஏதாவது கிரகங்கள் மாறுதா அப்படின்னு பார்க்குற போது கரெக்டாக வருஷம் பிறந்த உடனே ஒரு பதினெட்டு நாளில் குரு பகவான், இது வரைக்கும் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். ஏற்கனவே நீங்கள் மீனராசியில் உங்களுக்கு ஏழரை சனி ஓடிக்கிட்டு இருக்கு. உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் இருக்கார். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அவர் ஏதாவது மாறுறாரான்னா இந்த வருஷ கடைசியில் பங்குனி பதினஞ்சாந்தேதி தான் அவர் உங்கள் ராசிக்கு வர்றார். ஆக அவரும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான், அவரும் ஓராண்டுகளுக்கு அங்கே இருக்கார். அப்போ இந்த குரோதி வருஷத்தில் குரு, சனி, ராகு, கேது மேஜர் கிரகங்கள் எல்லாம் அவங்க இன்றைக்கி எங்கே இருக்காங்க உங்கள் ராசிக்கு, அவங்க எந்தெந்த நட்சத்திரங்களிலெல்லாம் சஞ்சாரம் பண்ணுறாங்க, அதோட மேஜரான கிரகம் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், இந்த பெயர்ச்சிகள்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த குரோதி வருஷம் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இது வருட பலன்கிறதுனால கொஞ்சம் வீடியோ லென்த்தாக இருக்கும், பொறுமையாகவும் நிதானமாக பாருங்கள். இந்த வருஷத்தில் நம்ம பிரதானமாக பார்க்க வேண்டியது, முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது நம்ம ஆயுள் எப்படி இருக்கும், நம்முடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்கும், எஜுகேஷன்னா எஜுகேஷன் எப்படி இருக்கும், ப்ரொஃபஷன்னா இப்போ வேலை எப்படி இருக்கும், நம்முடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்கும், அது இல்லாமல் நம்முடைய கடன் நோய் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோ தொகுப்பில் விரிவாக நம்ம பார்க்குறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தசாபக்தி இருக்கும், அதற்குரிய பலன் தனியாக நடக்கும். ஆனால் இங்கே கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வேறு. அதை அடிப்படையில் தான் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்குற பொழுது இது வரைக்கும் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சஞ்சரித்த குரு பகவான் உங்களுடைய முதல்ல மூன்றாம் இடத்துக்கு போகிறார். அதுலேயும் வருஷம் ஆரம்பத்திலே போகிறதுனால இயற்கையிலே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்குதுன்னு அர்த்தம். மூணாம் இடத்துக்கு போயிட்டு எப்படி சார் எங்களுக்கு தெய்வ அனுகூலம் அப்படின்னாலே, வாழ்க்கையில் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க. எப்பையெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனை, போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வர்றது ஜாதகத்தில் மூன்றாம் இடம் தான். ஆக லைஃப்பில் நமக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் வந்தாலே இறையருள் நமக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். கடந்த காலங்களில் ரெண்டாம் இடத்துல இருந்தார், நம்ம எவ்வளோ ரூபா சம்பாரிச்சிருப்போம்னு சொல்லுங்கள், ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த இப்போ மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் நம்முடைய முயற்சிகள் அத்தனையும் அவர் சக்ஸஸ் பண்ணுவார்.
மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம். ஸோ உங்களுடைய எண்ணங்களை ஒரு பெரிய லெவலில் ப்ராடாக சிந்திக்க வைப்பார். குருனாலே வளர்ச்சின்னு அர்த்தம், பெருசுன்னு அர்த்தம். அப்போ என்ன சிந்திக்கிறீங்களோ அது எல்லாமே ப்ராடடாக இருக்கும். உங்களுடைய மைண்டும் அப்படி தான் இருக்கும். உங்களுடைய செயல்பாடும் பறந்து விரிந்து இருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் இந்த வருஷத்தில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வழிகாட்டுவார் குரு பகவான். அது மட்டுமல்ல, உங்களுக்கு நல்ல கைடு யாராவது கிடச்சிக்கிட்டே இருப்பாங்க இந்த வருஷம் முழுவதும். உறவுகளால் ஒரு ஒரு பக்கம் மகிழ்ச்சி, சந்தோஷம் நிறைய இருக்குது. இளைய சகோதர சகோதரிகள் நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும், அல்லது இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்லது நடக்கும். இதெல்லாமே உங்களுடைய ராசியை வச்சு அவங்களுக்கு இருக்குது. இது மட்டுமே இல்லை, இந்த வருஷத்தில் உங்களுக்கு எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. ஃபர்தராக நீங்கள் உங்களை லேர்ன் பண்ணுவீங்க, ஏர்ன் பண்ணுவீங்க. நிறைய பேர் படிச்சுக்கிட்டே ஏர்ன் பண்ணுவீங்க, ஏர்ன் பண்ணிக்கிட்டே படிப்பீங்க. சர்ச்சு என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது தேடுதல் என்பது இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு இருக்கும். ஆக எவ்வளோக்குள்ள நீங்கள் தேடுறீங்களோ அவ்வளோக்குள்ள ஜெயிக்கிறீங்க. மூன்றாம் இடம் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், அதாவது தன்னம்பிக்கை. உங்களுடைய தன்னம்பிக்கை, முயற்சி, இதெல்லாமே சக்ஸஸ்ஃபுல் ஆகக்கூடிய இடம் மூன்றாம் இடம். அங்கே குரு பகவான் வந்துட்டார். குருனாலே தெய்வம்னு அர்த்தம், இறை அருள்னு அர்த்தம். உங்கள் நீங்கள் அந்த மீன ராசியில் பிறந்தவங்கன்னா நீங்கள் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுடைய ராசிநாதனே மூணாம் இடத்துக்கு வர்றார். அப்படி இருக்கிறது ஒரு பக்கம் மிகப்பெரிய நன்மை. இந்த வருஷம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்குற போது உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த வருஷம் எதுலையாவது பெரிய லெவலில் முதலீடு பண்ணணும். இல்லைன்னா தேவையில்லாத விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இதே இருக்கும். ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு, பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து பார்க்குறாரு. பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு அர்த்தம், முதலீடுன்னு அர்த்தம். ஆக நீங்கள் ஒன்று எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லைன்னா விரயம்னு அர்த்தம். இல்லைன்னா தேவையில்லாத விரயங்களை நாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஆக சம்பாதிக்கிற காசை எதுலையா பண்ண, ஏன்னா குரு மூணில் இருக்கிறனால மணி ரொட்டேஷன், யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலேயே சனி பகவான் இருக்கார். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணணுங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அதில் சின்ன சின்ன தடை இருந்தாலும் நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் ஃபர்தராக ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வேறு கண்ட்ரீஸ்க்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் நிறையா இருக்குது.
ஆக குருவும் சனியும் பகவானுடைய இந்த ஒரு அனுகூலம் உங்களுக்கு ஓரளவுக்கு இருக்குது. யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வருஷம் மாற்றம் உண்டு. லைஃப்பில் இந்த வருஷம் நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் சேல் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகும். அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட்டு இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. அதோட டாக்குமெண்ட்டில் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அந்த டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே உங்களுக்கு கிளியர் ஆகும். அதோட நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் சகலமும் நீங்கள் இந்த வருஷத்தில் வாங்குவீங்க. முதல்ல விற்கிறத பற்றி சொன்னேன், இப்போ வாங்குறத பற்றி சொல்லியிருக்கேன். இந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா, யாருடைய ஜாதகத்திலெல்லாம் சொத்துக்கள் விற்பதற்கான யோகம் இருக்கோ அவங்கெல்லாம் விற்பதற்கும், யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கோ நீங்கள் எல்லாம் இடம், வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் வாங்குவீங்க. இந்த வருஷம் உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக அண்டர் எஜுகேஷனில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். அம்மாவை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்கணும் அல்லது அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தால் நல்லது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இது அதை காட்டில் ரொம்ப முக்கியம். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி உங்களுக்கு இருக்குது. பட் வருமானங்கள் சுமார். நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பீங்க. எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த வருஷம் நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த வருஷம் வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். ரொம்ப நாளாக எனக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தால் கூட உங்களுடைய லவ்வில் சக்ஸஸ் ஆகிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க, ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. அதுலேயும் நீங்கள் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறவங்களும் பொறுமையாக இருங்க. வேணும்னா இந்த வருஷம் நீங்கள் கோல்டு பாண்டு வாங்குறதா இருந்தால் மட்டும் வாங்குங்க, அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். குறிப்பாக digital currency, crypto currency, bitcoins இதிலெல்லாம் நோ இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். எல்லாத்துலேயும் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை, விட்டதை பிடிக்கணுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, அதை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
இந்த வருஷம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்கும்? இந்த குரோதி வருஷத்தில் உங்களுக்கு ஐடியலாக நீங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் நல்லாயிருக்கும். Government, private or any other reputed concern எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும், ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும்னு தான் சொல்லணும். எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை இல்லை அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன், எனக்கு வேலை அமையாது அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க, வேலை அமையும். எனக்கு இனிமேல் வேலையே அமையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக உண்டு. அல்லது நான் வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கேன், எனக்கு யார் ஜாப் கொடுப்பான்னு நினைக்காதீங்க. நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் வந்து ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. நல்ல ஒரு ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. சொந்த பிஸ்னஸ் உங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுயதொழில் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த தொழில் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது இது வரைக்கும் டிலே மேரேஜ் ஆனவங்க, மேரேஜே வேண்டான்னு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் திருமணம் உண்டு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அதுலேயும் நீங்கள் செகண்ட் மேரேஜுக்கு யாராவது ட்ரை பண்ணுறவங்க பண்ணலாம். பாஸ்போர்ட், வீசா எதாவது அப்ளை பண்ணியிருந்தவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் நாங்கள் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க பேப்பர் போடுங்க. ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனையும் உங்களுக்கு இந்த வருஷம் பாசிபிலிட்டிஸாக இருக்குது. இந்த வருஷத்தில் மெயினாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம், ஹெல்த் கண்டிஷன்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, குறிப்பாக நியூரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சளி தொல்லைகள் இருக்கக்கூடியவங்க, முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள்லாம் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் மிக கவனம். சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பார்க்கணும். இந்த வருஷம் இதுதான் நீங்கள் பிரதானமாக பார்க்க வேண்டிய விஷயம். ஆக இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் வந்து எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அங்கெல்லாம் விநாயகரை பெரிய லெவலில் தரிசனம் பண்ணுங்கள். அது இல்லாமல் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் துர்க்கை அல்லது காளியை தரிசனம் பண்ணுங்கள்.
அதோட சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருந்தால் அடிக்கடி போயிட்டு வாங்க. குறிப்பாக சிவ தரிசனம், பெருமாளுடைய வழிபாடு இதெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வருஷம் உங்கள் நீங்கள் நீண்ட தூர ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் போவதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு. இதையெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இறையருளால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.